ஹாய் வியூவர்ஸ், கோவில் நகரமான மதுரையில் நிறைய கலைகள் இருக்குது. அதில் ஒரு கலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சிற்பக்கலை. ஸோ சிற்பக்கலை அப்படிங்கிறது சங்க காலத்திலிருந்து தோன்றுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உள்ள வேலையாட்கள் வந்து அவங்களோட வேலையை வந்து ரொம்பவே மும்முரமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணுறதுல என்ன சிறப்பு, அவங்க என்ன சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரி சிலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மும்முரமாக ஒரு சிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது என்ன சிலை அப்படின்றது அண்ணன்டே கேட்டுருவோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கங்க.
அண்ணே உங்கள் பேருண்ணே?
முருகன்.
அண்ணே முருகண்ணே, நீங்கள் எப்போ இந்த தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் 87லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். 1987லேருந்து.
1987லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? அப்புறம் எத்தனை வருஷம் கால்குலேட் பண்ணால் இங்கிட்டு 13, 23, 20,
29 வருஷம் ஆகுது. 29 வருஷம்.
29 வருஷம் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணீங்க. இந்த தொழில் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
அங்கிட்டு 3 வருஷம்.
அதுக்கு முன்னாடி 3 வருஷம். அதுக்கு முன்னாடி 3 வருஷம்.
87லேருந்து அங்கிட்டு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் தொழில் கற்றுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் தான் தொழில் கற்றுக்கிட்டீங்க. சரி ஓகே. நீங்கள் இப்போ என்ன சிலை பண்ணிட்டு இருக்கீங்க?
பண்ணிகிட்டு இருக்க வந்து இருளாயம்மன்.
திருவிழாயம்மன். ஓகே, நீங்கள் செய்கிற சிலையில என்ன சிறப்பாக பண்ணுவீங்க? இல்லை உங்களுக்கு நீங்கள் செய்கிறதுல இதுதான் சிறப்பு அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா இல்லை எப்படி?
நாங்கள் பண்ணுறதுல வந்து முகம் வேலை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நாங்கள் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க பார்த்து தான் சொல்லணும். முகம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பண்ணுறது.
ஸோ அண்ணன் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த முகம் வந்து அப்படியே அப்சர்வாக நம்ம நார்மல் ஹியூமன் மாதிரி இருக்கும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. It's okay, thank you, தேங்க்யூண்ணே.
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலையாட்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா டிபார்ட்மெண்ட் வந்து பிரிச்சு அவங்க ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ணிருக்காங்க, ஒரு சில பேர் இந்த கையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் மிஷின்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஆள்கிட்ட போய் இண்டிவிஜுவலா அவங்க என்னென்ன பண்றாங்க, அவங்களுக்கு இங்க என்னென்ன வேலை அப்படின்றத நம்ம பேச போறோம். வாங்க உள்ள போவோம். ஸோ உள்ள வந்துட்டோம். உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மும்முரமா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்ற வாங்க அவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இது சிவலிங்கம் பண்றேன்.
ஓ, சிவலிங்கமானே. பாத்தீங்கன்னா கல்லு ரவுண்டா இருக்கு சார். அண்ணன் நான் கூட வேற ஏதோ பண்றாருன்னு நினைச்சேன். அண்ணன் சிவலிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகே, நான் உங்க பேர் சொல்லுவேன்.
என் பேர் கைலாசம்.
கைலாசன் அண்ணே, எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது 10 வருஷமாக பார்க்குறேன்.
10 இயர்ஸா பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ யார் மூலியமா இந்த தொழில் நீங்க கத்துக்கிட்டீங்க?
இது முருகன் சிற்பி இருக்கார்ல, அவர் மூலியமாக அவர் சொல்லி கொடுத்து நான் வேலை பார்த்துக்கிட்டேன்.
ஓ, அண்ணன் வந்து 29 இயர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்காரு. நீ அண்ணனோட ஜூனியர் என்னண்ணே?
ஆமாம், ஜூனியர் வேலை பார்த்துக்கிட்டேன்.
ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே. ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா பிரிச்சு பிரிச்சு அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வேலையை பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து என்னமோ உளியில வச்சு என்னமோ தட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்றாரு வாங்க அவர்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி. நீங்க எத்தனை வருஷமா அந்த தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
இது 16 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன்.
16 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த தொழில் யாருண்ணே கத்துக் கொடுத்தா?
இந்த தொழில் வந்து பரம்பரையாக பண்ணிட்டு வர்றது தான்.
ஓ, பரம்பரையா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க பரம்பரைனா இப்ப உங்க அப்பாவோட அப்பா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல முதல்ல உங்க ஆரம்பத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரி இப்போ அப்பாவுடைய அப்பா அந்த காலத்துலேருந்து வர்றது.
ஸோ இப்பெல்லாம் எப்ப வரையும் கேட்டோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட வேலை பார்க்குறவங்க கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 10 இயர்ஸ் 29 இயர்ஸாக தான் பண்ணிட்டு வராங்க. பட் நம்ம என்ன கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பரம்பரையா பண்ணிக்கிட்டு வராராம். அதாவது அவங்க அப்பாவோட அப்பா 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 என்ன அப்புறம் அந்த பாட்டன் அந்த மாதிரி இருந்தே பண்ணிட்டே வராராம். ஓகே, நீங்க என்ன இப்போ சிலை செஞ்சுட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ வந்து சிவபாக்கியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சிவபாக்கியர். சிவபாக்கியர் சிலை. இது சாமி என்ன சாமி, புத்தரா இல்ல மக்கள் வழிபடுவாங்க?
சிவபாக்கியம் வந்து அந்த இது 18 சித்தர்கள் சேர்ந்து வரும்.
18 சித்தர்களை சேர்ந்ததான் சிவபாக்கியர். ஸோ அந்த மாதிரி சிலை தான் அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நீங்க மிஷின்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ மிஷின்ல ஒர்க் பண்றதுக்கும் அந்த உளியில தட்டுறீங்களா, இதுக்கு என்னென்ன டிஃபரெண்ட்?
உள்ளிட்ட பார்க்குறது வந்து ரொம்ப டைமிங் ஆகும். மிஷினில் பார்க்குறது கொஞ்சம் வேலை போய் முடியும்.
அப்போ அந்த டைமிங் வந்து எவ்வளவு நேரத்தை குறைக்கிறதுக்காண்டி தான் நம்ம மிஷின் யூஸ் பண்றோம் இல்லையானே?
ஆமாம் ஆமாம், நேரத்தை குறைக்கலாம்.
அப்போ உளியில தட்டுறதுக்கும் மிஷினில் தட்டுறதுக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான், பட் டைமிங் மட்டும் தான் வேரி ஆகும்.
ஆமாம், டைமிங் மட்டும்தான் வேறு வேலை.
ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே. நம்ம இப்போ பார்த்த வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒன்று உளியை வச்சு தட்டிக்கிறாங்க, இன்னொன்று மிஷின் வச்சு தட்டிக்கிறாங்க. பட் இங்கே ஒரு அண்ணன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறி கட்டை அப்படின்னு ஒன்று இருக்கும், கறிக்கட்டை, அதை வச்சு இன்னும் ட்ரா பண்ணி உளி வச்சு தட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்றது அவர்கிட்ட கேட்போம் வாங்க. அண்ணே வணக்கம்ண்ணே, உங்க நேம் சொல்லுங்கண்ணே.
வணக்கம். என் பேர் மாரிமுத்து.
மாயமுத்தண்ணே, நீங்க எத்தனை வருஷமா அந்த தொழில இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 20 வருஷமாக வேலை செய்கிறேன்.
20 வருஷம் மேலே பார்த்துருக்கீங்க. இந்த ஒரு தொழில் யார் மூலியமா நீங்க கத்துக்கிட்டீங்கண்ணே?
எல்லாம் குருநாதர் வேலைக்கு பழகி குருநாதர் மாதிரி வேலையில் உள்ள கூட பழகணும்.
உள்ள வந்து குருநாதர்கிட்ட வேலைக்கு பழகி தான் அண்ணன் கத்துக்கிட்டாரு. சரி ஓகே, இந்த தொழில தான் நீங்க பண்ணணும், சிற்பம் தான் நான் செதுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
இப்போ அப்பா தாத்தாவங்களாம் இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. நாங்களும் இந்த வேலை செய்கிறோங்க ஒரு ஆர்வத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணே, இப்போ
நம்ம வந்து பாரம்பரியமாக இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கனால இந்த வேலை வந்து என்றைக்குமே நம்ம அதுக்கு மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக பழகிக்கிட்டு இருக்கிறோம்.
இதுல இருந்தே தெரியுது சிற்பக்கலை அப்படின்றது பாரம்பரிய கலை அப்படின்றது. ஏன்னா ரெண்டு பேர் கேட்ட ரெண்டு பேருமே அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா பாரம்பரியமா தான் பண்ணிக்கிட்டு வராங்க. ஓகேண்ணே, இப்போ நாங்க உள்ள வந்திருந்து பார்த்தோம், ஒரு சில பேர் அந்த உளியை வச்சு செஞ்சுருந்தாங்க, இன்னொரு சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே மிஷின் வச்சு செஞ்சுருந்தாங்க. பட் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கறிக்கட்டை அதை வச்சு நம்ம டிராலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் என்னென்ன பண்றீங்க?
இந்த மாதிரி ஆர்ட் பண்ணால் தான் அந்த மாதிரி இதெல்லாம் வடிவத்தை கொண்டு வர முடியும்.
ஓ, ஆர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அது மேல அந்த உளியை வச்சு நீங்க செதுக்கணும் என்னண்ணே?
அந்த காவி எடுத்து வரைகி அப்புறம் தான் நம்ம இது பண்ண முடியும்.
ஓ, அது பண்ணி வரிட்டு தான் வரைஞ்சிட்டு நீங்க அதுக்கப்புறம் தான் செதுக்கணும்.
இதை பண்ணோம்னா கொஞ்சம் மிஸ் ஆயிரும். இதெல்லாம் நம்ம திருத்திக்கலாம். எதுவும் பிள்ளை இருந்தால் திருத்தி மறுபடியும் அந்த ஆர்ட் பண்ணிக்கலாம்.
அப்போ வரையாம வந்து நம்ம செதுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து சரியா வராது. ஸோ வரைஞ்சிட்டு பண்ணோம் அப்படின்னா கரெக்டா வந்துடும்.
முறை தான். இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு வேலைகள் இது பண்ணால் நல்லா வேலை பிடிச்சி நல்லா இருக்கும்.
ஸோ நம்ம உளியை செதுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை மிஷின் வச்சு நம்ம அந்த சிலையை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கறிக்கட்டையை வச்சும் அந்த அப்புறம் அந்த மாவு மாதிரி இருக்கும் அதை வச்சு ட்ராப் பண்ண போகிறது நம்ம வந்து உளியை வச்சு மிஷின் வச்சு செதுக்கணும். ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே, thank. ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள வந்துட்டோம். உள்ள வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இங்க அண்ணன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா சிலை பாதி செஞ்சுட்டு அதுல இருந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் என்னன்னா பெரிய கல் எடுத்து அதுலேயே உடச்சு அவர் சிலை செஞ்சுட்டு இருக்காரு. எப்படி தெரியுது அப்படின்னா நிறைய கல் இங்க கீழே சிதறி கிடக்கு. ஸோ அவர் தான் எனக்கு தெரிஞ்சு இங்க வேலை வந்து அதிகமாக பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க அவர்கிட்டே போய் கேட்போம் அவர் வேலை என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. வாங்க போவோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே உங்க நேம்ண்ணே?
முருகன்.
முருகண்ணே. நீங்க எப்ப இருந்து தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
10-15 வருஷமாக பார்க்குறேன்.
10-15 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 10-15 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாண்ணே? ஓகே, இந்த தொழில் நீங்க யார் மூலியமா கத்துக்கிட்டீங்க?
அப்பா மூலியமாக கற்றுக்கிட்டேன்.
அப்பா மூலியமா கத்துக்கிட்டாங்க. அப்பாவோட அப்பாவுக்கும் இந்த தொழில் தெரியுமா, இல்ல அப்பா வந்து வேலை பார்த்து அந்த தொழில் கத்துக்கிட்டாராண்ணே?
வேலை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
வேலை பார்த்து தான் கத்துக்கிட்டாரு. அப்ப நீங்க இந்த பரம்பரையா அந்த தொழில் பண்ணல என்னண்ணே?
பரம்பரை பண்ணி.
ஓகேண்ணே, இப்போ நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே பாதி சிலையா பண்ணிட்டு தான் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறேன், எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா நீங்க ஒரு முழு கல்லை வந்து இது பண்ணி அதுல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த கல் ஃபர்ஸ்ட் இந்த கல் சிலைக்கு உருவம் கொடுக்கறது நீங்க தான்.
ஆமாங்க.
ஓகேண்ணே, வேற ஓகேண்ணே, இந்த செய்றீங்களா இந்த கல், இந்த கல்லெல்லாம் எங்க இருந்தே வருது?
இங்கேருந்து மயிலாடி, பழனி நிறையா இடத்துலேருந்து ஏரியாலேருந்து வருது.
அதெல்லாம் இப்போ அந்த பாறை கல் தான், பாறையை உடச்சி.
குவாரியில் வந்து வெடி வெடித்து ரெண்டாக பொளந்து இங்கே வருது.
ஸோ கல்லாம் பார்த்தீங்கன்னா பாறை குவாரியில இருந்தா இந்த மாதிரி இந்த வெடி வெடிச்சு இந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கொண்டு வர கல் தான். ஸோ இந்த கல்லுக்குன்னு தனித்துவமாக எதுவும் இருக்கா, இல்லை சும்மா நார்மலாக பாறை கல் தான்? நான்
நார்மலாக பாறை கல் தான். இதில் நான் நிறையா வித்தியாசத்தில் கல் இருக்குது. பச்சை நிற கல், மணி மாதிரி சவுண்டு கேட்கும். நிறையா வித்தியாசத்து கல் நிறையா இருக்குது.
இப்போ நமக்கு தெரிஞ்ச கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பாறை கல் ஒன்று தான் இருக்குன்னு நினச்சிருக்கோம். பட் அண்ணன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கல் இருக்கான். அண்டு அந்த கல்லை தட்டணும் அப்படின்னா அந்த மணி மாதிரி சவுண்டு வருமா? ஒரு சில கல்லெல்லாம் நீங்கள் ரெண்டு கல்லும் ஒன்றா தட்டினீங்கன்னா அந்த சவுண்டு வரும்னு நினைக்கிறேன். என்ன கரெக்டாக?
ஆ ரைட்டு.
அந்த கரெக்ட் தான். ஓகேண்ணே, இப்போ நீங்கள் வந்து சாமுண்டி சிலை பண்ணுறேன்னு சொன்னீங்களா, இந்த சிலை வந்து விஷுவலாக அதாவது ஒரு படமாக ஏதாவது எங்கேயாவது இருக்கானே?
இந்த படம் தான்.
ஸோ அண்ணன் பண்ணிக்கிற சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டி. அது என்ன சிலை எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து இந்த படத்துக்கு கீழே அவங்களே லெட்டராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு சிலை பாறையை வச்சு அதில் வந்து கல் வச்சு என்னமோ பண்ணிக்கிருந்தாரு. பட் அவர் தான் வேலை வந்து அதிகமாக பார்க்கறான்னு நினச்சேன். பட் இங்கே இந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா சுற்றி மிஸ்தி தான் வச்சிருக்காரு. அந்த மட்டும் இல்லாமல் அந்த கல் மேலே சிலை மேலே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணெயா வேற தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ வாங்க அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணிருக்காங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
உங்க பேருண்ணே?
என் பேர் பாதமுத்துண்ணே. பாதமுத்து.
பாதமுத்து. அண்ணன் பாதமுத்து நேமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஆதி சங்க காலத்து நேம். இந்த நேம் உங்களுக்கு யாருனே வச்சா?
இது நம்ம பெற்றோர்கள் தான் வச்சது. குலசாமி பேர்.
குலசாமி பேருனால உங்களுக்கு வச்சுட்டாங்க. ஓகேண்ணே. இந்த சிலை இந்த தொழில் நீங்க எப்ப கத்துக்கிட்டீங்க?
நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டேன்.
15 வருஷம் முன்னாடி கத்துக்கிட்டீங்க. யார் மூலியமா கத்துக்கிட்டீங்க?
நமக்கு அப்பா தான் குரு.
அப்பா தான். ஒரு அப்பா எப்படி பாரம்பரியமான தொழில் செஞ்சுட்டு வரீங்களா இல்ல
எங்கள் தாத்தா, அதுக்கு மேலே இருக்க தாத்தா எல்லாமே நாங்கள் செய்கிறோம் இந்த சிலை.
அப்படின்னா? சரி, இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களா, இந்த சிலையோட நேம் என்ன?
இந்திராணி.
இந்திராணி. ஸோ இந்த சிலைக்குன்னு சொல்லி எதுவும் ஊர், அதாவது இந்த இப்போ மதுரைனா மீனாட்சி அம்மன் கோவில், மீனாட்சி அம்மன் மீனாட்சின்னு சொல்லுவாங்களா? ஸோ இந்த இந்திராணி அப்படின்னா எந்த ஊர்னு?
இது பொதுவாக வந்து 7 சிலைகள் சேர்ந்தது. சப்த கன்னி மாதாக்குன்னு. இது எல்லா ஊர்லேயும் இருக்கும். இந்த 21 பந்திமார்கள் வர்றதுல எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஸோ நார்மலாக அந்த சிலை பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் வச்சிருப்பாங்க. அது 21 இதுவும் மாதா அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோவில் உள்ள எல்லா இடத்துலையுமே இந்த சிலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணே. இந்த சிலை மேலே என்னமோ ஆயில் மாதிரி என்னமோ தேய்க்கிறீங்களே, இது என்ன ஆயில்?
ஆயில் போட்டோம்னா இங்கே நல்லெண்ணெய் தான் போட்டோம்னா கொஞ்சம் வேலைக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். அதாவது நைஃபாக இருக்கும்.
ஓ, செய்யும் போது
கல் கொஞ்சம் நைஃபாக இருக்கும்.
கல் வந்து நைஸாக இருக்கும், அந்த உளி வச்சு அடிக்கும் போது தெரிக்காம இருக்கும்.
ஆமாம், தெரிக்காமல் இருக்கும், கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்.
ஓகே, இது மேலே மிஷின் போட்டா
மிஷின்
மிஷின் மேலமா அந்த மாதிரி உழுக்குறீங்களா, செதுக்குறீங்களா? ஸோ அதனால என்ன ஆகும்? இந்த மாதிரி என்ன போட்டா?
அதான் ரெண்டுக்குமே கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். உளி பட்டுறதுக்கும் நல்லா இருக்கும், மிஷின் படுறதுக்கும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்.
ஸோ இது போட்டோம்னா என்ன கொஞ்சம் போட்டுக்கிட்டோம், அதாவது மிஷின் சிலை செதுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நம்ம போட்டுக்கிட்டோம், உளி போட்டோமோ இல்லை மிஷின் வச்சு செதுக்கணும் அப்படின்னா சேஃப்டி.
கொஞ்சம் நைஃபாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும், நைஃபாக இருக்கும். விரல்கள் எல்லாமே நல்லா தூக்கா காமிக்க முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம சிலை செய்யறதுக்கு முன்னாடி அது வந்து சிலையில என்ன அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிலை வந்து தனித்தனியாக தெரியுமா, அதாவது நார்மலாக நம்ம பார்க்குற சிலை மாதிரியே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிக்கிறார். ஓகே, தேங்க்யூண்ணே.
பேரா? என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன், நீங்கள் எத்தனை வருஷமான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 10 வருஷ காலமாக வேலை பார்த்துட்ருக்கேன்.
உங்களுக்கு இந்த தொழில் யாருன்னு கற்றுக் கொடுத்தா?
எங்களுக்கு இந்த பற்ற ஓனர் தான் கற்றுக் கொடுத்தார்.
இந்த பற்ற ஓனர்ட்டு வந்துட்டு தான் நீங்கள் இந்த தொழில் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்,
ஓகேண்ணே, உங்களுக்கு எப்படி இந்த தொழில் தான் வரணும் உள்ள, இந்த தொழில் உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகி நீங்கள் உள்ளே வந்தீங்க?
அது நான் யதார்த்தமாக இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முதல்ல அம்மி உரல் இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த சிலை அடிக்கிற வேலையில் ஒரு ஒரு ஆர்வம். இந்த வேலையை ஒரு சாமி வேலை பார்த்தா ஒரு புண்ணியமாக கிடைக்கும், நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இந்த வேலையை தொடங்கினோம்.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த வேலை பார்த்துட்டு வரோம், இன்னொன்று சும்மா நார்மலாக தான் தொழில் கற்றுட்டு வரோம். அண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சாமி சிலை செதுக்கிறதுனால எனக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த வேலைக்கு வந்திருக்காரு. இல்லை ஓகேண்ணே, எல்லாரும் சும்மா நார்மலாக உளி அப்புறம் வந்து மிஷின் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சிருக்கீங்க. இந்த ஸ்கேல்லாம் எதுக்குண்ணே?
இங்கே இருக்கிற பொருள்கள்லாம் ஒவ்வொரு தொழிலுக்கு உள்ள பொருள்கள். இது இந்த ஸ்கேல் வச்சு தான் அந்த அளவு பார்த்து குறி போட்டு வேலை பார்க்குறது.
அப்புறம்
அதாவது இந்த ஃபேஸ் வந்து இவ்வளோ லென்த் இருக்கணும், கால் இவ்வளோ லென்த் இருக்கணும், ஹேண்ட் வந்து இவ்வளோ லென்த் இருக்கணும், அந்த மாதிரி.
ஆமாம், முகம் அளவு, கையளவு, காலளவு, பீடளவு இப்படின்ற ஸ்தானத்தில் ஒவ்வொரு அளவாக அளந்துட்டு வர்றதுக்கு தான் இந்த ஸ்கேல்.
என்ன நீங்கள் என்னென்ன சிலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
எல்லா சிலையும் செய்வோம். சாமி சிலை எல்லா சிலையும் செய்வோம்.
சாமி சிலை எந்த சிலையானாலும் செய்வீங்க இல்லையானே? அப்படின்னா
ஃபோட்டோ கொடுத்தா அந்த சிலையை நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஸோ அண்ணன் வந்து சாமி சிலை எப்படிப்பட்ட சிலையாக இருந்தாலும் அண்ணன் செஞ்சிருவாரு. பட் என்ன, நான் எந்த சாமி நீங்கள் செய்கிறோமோ அந்த சாமியோட ஃபோட்டோ கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேண்ணே, இந்த அங்கே ரெட் கலரில் ஒன்று ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்கலாம், அந்த பெயிண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
அது பெயிண்ட் இல்லை, அது காவி. அந்த காவி இதை வச்சு தான் நாங்கள் அளவு பார்த்து கரியில் கோடு போட்டு அதுக்கப்புறம் அந்த காவியில் கோடு போடுவோம். அந்த காவி கோடு போட்டோம்னா அழியாது. அழியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த காவி கோடு போடுறது.
அந்த காவியை கோயிலோட சாய மாதிரி அப்படியே அந்த கல்லில் பிடிச்சிக்கிறோண்ணே.
ஆமாம், அது பிடிச்சதுனால தான் அந்த அடையாளம் அழியாது. அப்போ அது பிரகாரம் நம்ம கொத்தி எடுத்துகிட்டு வரும்போது சிலையை மிஷினில் அடிச்சுட்டு வரலாம், சில இடத்துல உளியில் அடிச்சுட்டு வரலாம்.
ஓ அப்படியா, ஓகே, தேங்க்யூண்ணே. வணக்கம்ண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
வாங்கண்ணே. சரவணன்.
சரவணண்ணே, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் 10-20 வருஷம் வேலை பார்க்குறேன்.
20 வருஷமா? 20 வருஷமா இந்த தொழிலில் உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா?
என் ஓனர் தான் கற்றுக் கொடுத்தாரு. அவர் மூலியமாக நான் கற்றுக்கிட்டேன்.
ஓனர் மூலியமாக கற்றுட்டீங்க. இந்த தொழில் தான் நீங்கள் வரணும் உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு?
ஆர்வம் சின்ன பிள்ளைலேருந்து ஆர்வம் இருந்துச்சு இந்த வேலை கற்றுக்கிறோம்னு. அது சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிச்சு.
சந்தர்ப்ப சூழ்நிலையால இந்த தொழிலுக்கு நீங்கள் வந்தீங்க இல்லையானே? ஓகேண்ணே, நீங்கள் இப்போ விநாயகர் சிலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க கரெக்டாக?
ஆமாம்.
இப்போ விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் விநாயகர் சிலை செஞ்சு கொடுத்தீங்க வந்து கண்ணை வந்து கட்டி கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி அந்த மாதிரி தான் கண்ணை கட்டி கொடுப்பீங்களா இல்லை
கண்ணெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டோம். அங்கே வந்து கண் திறப்போம், போய் கும்பாசியம் வைப்பாங்க, கண் திறந்து கொடுப்போம்.
நீ அங்கே அப்போ தான் போய் கண்ணு செதுக்குவீங்களா?
ஆமாம், லேசாக கோடு போடுவோம்.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிக்கிட்டு எல்லாருமே நார்மலாக எல்லாமே செஞ்சுட்டு கண்ணு எல்லாமே செஞ்சு போகிறது தான் கொடுப்பாங்க. பட் இப்போ அண்ணன் சொல்கிறப்ப தான் தெரியுது சிலையெல்லாம் செஞ்சுருவாங்களாம். பட் நம்ம சிலை வந்து கோவிலுக்கு போய் அங்கே வச்சு கும்பாபிஷேகம் நடக்கும்போது தான் அங்கே கண்ணு வரைஞ்சு கொடுத்துருவாங்களாம். அங்கே போய் தான் நம்ம கண்ணு வந்து செதுக்குவேன்றாரு. என்னண்ணே?
ஆமாம்.
ஓகே. இப்போ நம்ம உள்ள பார்த்தோம், உள்ள எப்படின்னா எல்லாரும் சிலை பண்ணிட்டு இருக்கும்போது ஆயில் பண்ணி தடவி இருந்தாங்க சிலை மேலே. பட் இங்கே என்ன அப்படின்னா சிலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. பட் இங்கே இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா ஆயில் சிலை மேலே ஆயில் பண்ணிட்டு இருக்காரு, ஆயில் தடவிட்டு இருக்காரு. அது ஏன் நம்ம அவர்கிட்ட கேட்போம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இன்னொரு யங் மேனா இருக்காரு. இப்போ நம்ம பேசணும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அவர் கீழே உள்ள வயசு கம்மியான ஒரு மாதிரி இருக்காரு. சொல்லுவாங்க. வணக்கம் ஜி, உங்க பேர் சொல்லுங்க.
ஆமாம். என் பேர் மணி.
மணி, நீங்க எத்தனை வருஷமா அந்த தொழில் இருக்கீங்க?
இப்போ கொஞ்ச நாளாக.
கொஞ்ச நாளாக தான் இருக்கீங்க. ஓ, அதனால தான் இந்த ஆயில் தடவுற வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு இந்த சைனிங் பண்ற வேலை, அந்த உளி அடிக்கிற வேலை எல்லாம் தெரியுமா இல்லை எப்படி?
ட்ரைனிங் அதெல்லாம் தெரியாது.
அது இனிமேல் தான் கத்துக்கணும்.
இனிமேல் தான் கற்றுக்கணும்.
ஓகே மணி, இந்த ஆயில் எதுக்கு தடவுறீங்க நீங்க?
பாலிஷ் பண்ணுறது முகத்தை.
ஓ, பாலிஷ்னா எப்படி அந்த தூசி இது பண்ணாம?
முகம் வந்து சொர சொரண்டு இருக்கும், அதை வந்து பாலிஷ் பண்ணணும்.
ஓ, இப்போ ஆயில், அதாவது இப்போ நான் பாறை வந்து எப்பவுமே வலுவலுன்னு இல்லாமல் சொர சொரப்பாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உள்ள அந்த இது சைனிங் பண்ணிட்டு அந்த உளியெல்லாம் அடிச்சதுனால சொர சொரப்பாக இருக்கும். ஸோ இந்த ஆயில் தடவனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சைனிங் ஆகி வலுவலுப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லையா மணி?
ஆமாம். ஆயில் தேய்ச்சிட்டு சாணக்கல் போடணும்.
என்னக்கள்?
சாணக்கல்.
ஓகே மணி, இந்த சாமி சிலைக்கு தேய்க்கணும் தனியாக எதுவும் ஆயில் எதுவும் இருக்கா இல்லை நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற நல்லெண்ணெய் இந்த மாதிரி தானா?
இல்லை, நல்லெண்ணெய் தான்.
நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா இல்லை எந்த வகையான எண்ணெய் யூஸ் பண்ணலாமா?
எந்த வகையான எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம்.
Okay Mani, thank you Mani. Hi viewers, இன்னைக்கு சிற்பக்கலை பற்றி ரொம்ப அழகாக பார்த்தோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு சொல்ல இதோட இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, it's your Palanikumar.